நாம் பல நேரங்களில் ஆசைக்கு பின்னால் ஓடுகிறோம். ஆனால் எப்பொழுது நம் சுதந்திரம் பறிபோய் விட்டது என்று நமக்கு புரிகிறதோ அப்பொழுது அந்த ஆசை ஒரு பொருட்டாகவே நமக்கு தெரிவதில்லை. குழந்தைகளை முதலிலேயே முடிவு செய்து விடுங்கள். எதற்கு பின்னால் போவது, எதற்கு பின்னால் போனால் எங்கே அடிமையாகும், என்ன காரணத்துக்காகவும் சொல்றேன் குழந்தைகளை, உங்கள் கனவை சுதந்திரமாக வைத்திருங்கள். அதை எட்டுவதற்கான கதவு கல்வி மட்டும்தான். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு போறேன். எங்க எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஒரு அனுபவம் உண்டு. உண்மையிலேயே சூப்பர் குழந்தைங்க ஃபைனல் இயர் குழந்தைங்க தான். ஏன் தெரியுமா? அதுங்க first year, second year, third இயர்லலாம் அடிபட்டு நொந்து நொம்பலப்பட்டு நிறைய அரியர் வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபைனல் இயர்ல வந்து இப்படி நிற்கும். பாவமா இருக்கும் அதுங்களை பார்க்க. அதுல சிலது இருக்கும் சிங்கம்புலி மாதிரி, அது சிலதற்கும் பாவமா இருக்கும். நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே முடிவு பண்ணு, நோ அரியர். ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து முடிவு பண்ணு. சிஏஎஸ் வைக்கிறீங்களா மேடம்? கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் எல்லாம் வைக்கிறீங்கல்ல, என்னன்னு பேர் அதுக்கு? நீங்க டிஏவா? இன்டர்னல் எக்ஸாமினேஷனுக்கு என்ன ஷார்ட் ஃபார்ம் என்ன? இதுங்கெல்லாம் எல்லாம் ஷார்ட் ஃபார்ம் சொன்னால் தான் புரியும் அதுங்களுக்கு. ID, internal test. Internal டெஸ்ட்ல ஒரு பேப்பரையும் ஒரு ஆக்டிவிட்டியையும் ஆப்சென்ட் ஆகாத. அட்டண்டன்ஸை கரெக்டாக வச்சிரு, ப்ராஜெக்டை கரெக்டான டைம்ல கொடுத்துரு, கிளாஸை கரெக்டாக அட்டன் பண்ணிடு. மற்ற நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. கரெக்டாக எக்ஸாம் எழுதிரு. மார்க்கை 85%க்கு மேலே வச்சிரு கையில். ஏன்னா அப்புறமா தேவைப்படும், அந்த 15% இழுத்து பிடிக்கிறதுக்கு தேவைப்படும். உன்னுடைய வாழ்க்கையை நீ இன்றிலிருந்து எப்படி தொடங்க வேண்டும் என்றால், ஒரு குதிரை பந்தயத்தில் குதிரை நிற்பது போல், ஒரு ஓட்டப்பந்தயத்தில் 100 மீட்டர்ஸ்ல ஒரு வீராங்கனைய ஒரு வீரனோ நிற்பது போல் நீ இந்த ஃபர்ஸ்ட் இயர்ல நிக்கணும். எதற்கும் உனக்கு நேரம் கிடையாது. இதில் ஜெயித்து கொண்டே போனால் உன்னால் மிகச் சிறப்பாக அடுத்த எல்லைகளை அடையலாம். கிளாஸ்ல சில விஷயங்கள் சொல்லுவாங்க, சில விஷயங்கள் சொல்லி தர மாட்டாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஸ்கூல்ல தான் டீச்சர். இங்கெல்லாம் யார் மேடம் நீங்க? Professors. Teachers are different from professors. ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ் போடுவாங்களா? போடுவாங்களா? எத்தனை வாட்டி போடுவாங்க? ஒரே தடவை போடுவாங்க. இங்க எத்தனை வாட்டி மேடம் சார் போடுவீங்க? 7 வாட்டியா? 7 வாட்டி போடுவாங்க. வந்தா வா அட்டண்டன்ஸ், வரலன்னா போ. நீ வா வான்லாம் கூப்பிட மாட்டேன். உனக்கு 75% இல்லைன்னா நீ எக்ஸாம் எழுத முடியாது.
அவ்வளோதான். இல்லை காண்டலேஷன் ஃபீஸ் கட்டிக்கிறேன், பெரிய அமௌண்ட்டு, உங்கள் அப்பாவுனுடைய பர்ஸ்க்கு கஷ்டம் வரும். Don't miss the class, don't miss the teacher subject. இன்னொரு விஷயமும் கற்றுக் கொடுக்குற, இந்த 68 lakhs வாங்குனாங்களே, இங்க 52 lakhsலாம் வாங்கிட்டு இருக்காங்களே, அவங்கெல்லாம் வெறும் படிக்கிற உங்க பிஇ வாங்குறதுல வச்சு வாங்குறாங்கன்னு நினைக்கிறியா? சொல்லி தர மாட்டாங்க இவங்கெல்லாம் அந்த ரகசியத்தை. அந்த பொண்ணோ அந்த பையனோ யார் 52 வாங்கியிருக்கிறாங்களோ அதுங்க கண்டிப்பா ஒரு 12ல இருந்து 18 சர்டிஃபிகேஷனாவது வச்சிருக்கோம். கரெக்டா மேடம்? அப்படின்னா என்னன்னு தெரியாது தானே? நீ பிஇ படிக்கிறல்ல, நடுவில் சில சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் எல்லாம் வைப்பாங்க. நீ உன்னுடைய சிஏஎஸும் பார்த்துக்கணும், உன்னுடைய ஐடியும் பார்த்துக்கணும், உன்னுடைய சப்ஜெக்ட், உன்னுடைய எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த சர்டிஃபிகேஷனையும் கூடுதலாக பண்ணி வச்சுக்கிட்டேன்னா 18லேருந்து 12, 15, 18, ஏன் 20 கூட வாங்கிக்கலாம். ரொம்ப ரகசியத்தை சொல்றேன். நீ பிஇ வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ, கூட ஒரு சர்டிஃபிகேஷனை வச்சிருக்க. என்னுடைய கம்பெனி அந்த சர்டிஃபிகேஷன்ல இருக்கக்கூடிய அந்த பொருள் உனக்கு புரியுதா? அந்த பொருள் இருந்துச்சுன்னா வித் பிஇ டிகிரி நான் பர் ஆனம் 60 lakhsக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த சர்டிஃபிகேஷனோட இந்த டிகிரி இருக்கான்னு கேட்கறவன் உண்டு. எங்கெல்லாம் இருக்குன்னு பார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். டைமை வேஸ்ட் பண்ணாம அத்தனை விஷயங்களையும் ஒரு கிரிட்டிக்கல் திங்கிங், ஒரு வியூ போட்டு அப்படியே அந்த சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் முடிச்சு வை. உனக்கு டைமே இருக்காது இந்த 4 இயர்ஸ். எல்லாரும் நினைக்கிறாங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம், கிடையாது, ஃப்ரீயா இருக்கவே முடியாது. அவ்வளவு நீ வந்து டைட் ஷெட்யூல்ல நீ இருந்தனா உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை 4th இயர்ல சம்பாதிக்கலாம். 4 விஷயம் ஜப்பானியர்கள் சொல்றத சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. நம்பர் 1, எது உன்னுடையது இல்லையோ அதை தொடாத, அதை எடுக்காத. எது உன்னுடையது இல்லையோ அதை தொடாத, அதை எடுக்காத. Don't touch or don't take it which is not belongs to you. ரெண்டாவது, எது சரி இல்லையோ அதை செய்யாதே. Which is not right, don't do it. ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன் இதெல்லாம். தேர்ட், எது பொய், எதில் உண்மை இல்லையோ அதை சொல்லாத. ஒரு அம்மா வந்து ஒரு பேட்டி கொடுக்குது. 10 வயசு பொண்ணு, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போனது, ராத்திரி 10 மணி ஆச்சு வரல. என்னன்னு கேட்டா அவங்க ஃப்ரெண்டனுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த அம்மா கீழே இறங்குது. ஃபோன் போட்டு பேசினா, ஆண்டி எங்க அப்பாவை பார்க்கறதுக்கு மேல போயிருக்கிறா, நான் வந்து கீழே டீ வாங்குறதுக்கு நிக்கிறேன், அப்பா டீ கேட்டாரு, டீ வாங்குறதுக்கு நிக்கிறேங்குது. 10 மணிக்கு ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறேங்குது. இது 10 வயசு. ஒரு அம்மா அதை பெருமையா டிவியில சொல்லுது. வெளியில இறங்கி பார்த்தா கிரவுண்ட்ல அவங்க அப்பா ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாரு வாக்கிங்ல. அவங்க அப்பாட்ட, என்னங்க நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா பொண்ணு சொன்னா காட்டுங்கண்ணா. ஆமா. உடனே ஃபோன் எடுத்து அவங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்றாரு. எங்க இருக்கிற? காயத்ரி அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவன் மேல இருக்கிறான், நான் டீ வாங்கிட்டு இருக்கிறேன் கீழங்கிறான். ஒருத்தருடைய அம்மா அப்பாவை ஒவ்வொருத்தரும் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்து விட்டாங்க. சேர்ந்து எங்கேயோ சுத்திட்டு இருக்குது ராத்திரி 10 மணிக்கு, 10 வயசு. என்னன்னு சொல்லுவ நீ? எது சரியில்லையோ, எது பொய்யோ, எதில் உண்மை இல்லையோ அதை சொல்லாதே. இன்னிலிருந்து எவ்வளவு பெரிய சுதந்திரம் தெரியுமா அது? பொய் சொல்றதுலயும் உண்மை சொல்றதுலயும் இருக்கிற பெரிய பிரச்சனை சொல்றேன். பொய் சொன்னா சனியை ஞாபகம் வச்சுட்டு இருக்கணும். உண்மையை சொன்னா ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எது உண்மையோ அது உண்மை. உண்மையாக இரு, உண்மையை சொல், பொய்யை சொல்லாத. அடுத்து, எனக்கு எது உனக்கு தெரியாதோ அதை பற்றி பேசாதே, மௌனமா இரு. நாங்க டீச்சர்ஸ் எதிர்கொள்ளுகிற ஆகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? உனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறது உனக்கு தெரியாது, நிரம்பி இருக்கிறாய். அதில் எப்படி எங்களுடைய அறிவை நிரப்புவது? எது உனக்கு தெரியாதோ அதை பற்றி பேசாத, மௌனமாக இரு, கற்றுக்கொள். யாருக்கும் கேடு நினைக்காத. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவர் கேடு. குறள். யாரை பற்றியும் கேடு நினைக்காதே, யாரும் கெட்டு போக வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு போ. Have analytical thinking, have critical thinking. திரும்பி திரும்பி இதை நான் சொல்லுகிறேன். உன்னோடு பேச வேண்டும் என்பதற்காக, தமிழ்நாட்டில் என் குழந்தைகளை நான் சந்திக்க வேண்டும் என்பதற்காக நான் சில ஹோம்ஒர்க் பண்றேன், நான் சில விஷயங்களை படிக்கிறேன். உனக்கு இந்த வயதில் புரியாத அந்த அந்த இருட்டு பக்கங்களின் மீது நான் வெளிச்சம் பாய்ச்சுகிறேன். நான் இப்ப சமீபத்துல ஒரு படம் பார்த்தேன், ஒரு 10 நாள் இருக்கு. எனக்கு தெரியல, அது உனக்கு சொல்லணும்னு தோணுது. எத்தனை பேருக்கு இங்க பிசினஸ்ல இன்ட்ரெஸ்ட்பா? பிசினஸ் பார்த்து வச்சுக்கோங்க, இன்ஜினியரிங்ல வந்து சேர்ந்துருக்குதுங்க.
எது இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அது போகணும் மேடம். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தமிழ், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. ஆனால் நான் கெமிஸ்ட்ரி நல்லா படிப்பேன். ஆனால் கெமிஸ்ட்ரி டீச்சருக்கு என்ன பிடிக்காது. ஆனால் கெமிஸ்ட்ரி டீச்சரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே கெமிஸ்ட்ரி படித்தேன் நான். அந்த டீச்சருக்கு என்ன பிடிக்காது. எவ்வளோ சிரமங்கள் தெரியுமா? என்ன கெமிஸ்ட்ரி டீச்சராக இருப்பேன், தமிழ் டீச்சராக இருக்கேன், தமிழை விட்டுருக்க மாட்டேன். ஆனால் இப்படிப்பட்ட பொறுப்புகளில் எல்லாம் வந்திருக்க வாய்ப்பில்லை. எது ரொம்ப விருப்பமானதாக இருக்கிறதோ அதை பிடித்துக்கொள். எது உனக்கு கிடைத்திருக்கிறதோ அதில் விருப்பத்தை செலுத்தி அதை மாடிஃபை பண்ண. வாழ்க்கை உனக்கு அதில் துணை செய்யும். இந்த வெறி இருக்குல்ல, ஒரு விதமான வெறி, இலக்கு நோக்கிய வெறியை வைத்துக்கொள். நான் சொல்றேன், ஒரு இந்த பிஸ்னஸ் பார்த்துட்டு எனக்கு அன்னைக்கு இரவு தூக்கம் இல்லை. நான் ராத்திரி தான் பார்த்தேன் அந்த படத்தை. பார்த்து முடியும் போதே 9:45 10 ஆயிடுச்சு. நான் 9:30க்கெல்லாம் தூங்கிடுவேன். 10 o'clock அப்புறம் தூக்கமே இல்லை. இப்படி பசங்க இருக்காங்க, இப்படி பசங்க இருக்கணுமே, என் பையன் அப்படி இருக்கணுமே, இந்த உலகம் அப்படி இருக்கணுமே, பாய்ஸ் கிட்ட கேர்ள்ஸ் கிட்ட இந்த வெறி இருக்கா? நேற்று வந்து மதுரையிலிருந்து, சென்னையிலிருந்து மதுரை ஃப்ளைட்டுக்கு வரேன். 2:30 ஃப்ளைட், 1:30க்கு நான் இருக்கணும், ஏன்னா லக்கேஜ் போடணும். 12:20க்கு தான் வீட்டுல இருந்து கிளம்புறேன். முடியல, அவ்வளோ ஒரு ரஷ் டிராஃபிக். அப்ப நினைச்சேன் குழந்தைங்கள, ஒரு விஷயம் உங்ககிட்ட அப்படியே சொல்றதுக்கே நினைச்சேன். இந்த ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ இருக்குல்ல, அந்த சாப்பாடு டெலிவரி, சின்ன சின்ன பசங்கப்பா, உன் வயசு பசங்க, டூ வீலர்ல என்னுடைய காரை தாண்டி, லாரி தாண்டி, அப்படி பஸ் அது இது தாண்டி வெறித்தனமா ஓடுறான். அந்த அந்த 20 மினிட்ஸ் அவன் போயிடணுமா. 20 மினிட்ஸ்ல அவன் டெலிவரி பண்ணிட்டானா அவனுக்கு 30 ருபீஸ் தான். நான் அந்த அந்த பசங்களை பார்த்து ஒரு 10-15 பேர் ஓடினானுங்க. நான் அவனுங்களை பத்தி யோசிச்சேன். இந்த வெறிய, இந்த வண்டி ஓட்டி சாப்பாடை இன்னொருத்தங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு ஓடுறிய, இந்த வெறிய படிக்கும்போது படிப்புல காட்டியிருக்கலாம்ல. நான் அவ்வளவு வெறித்தனமா தான் படிச்சேன். அந்த வெறித்தனத்தை நீ உன் படிப்புல காட்டு. இது படிச்சிட்டோம்னா 2 மார்க் அதிகமா கிடைக்கும்ல, இந்த யூனிட்டை முடிச்சுக்கலாம், இந்த யூனிட்ல வந்து 3 மார்க் கண்டிப்பா வரும்னு டீச்சர் சொல்லியிருக்காங்க, 15 மார்க்ஸ்ல இந்த யூனிட்டை முடிச்சுக்கலாம். வெறித்தனமா படிச்சியா? ஏய் தேர்ஸ்டே தானேடி டெஸ்ட், இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை, வா சாப்பிட போலாம். செவ்வாய்க்கிழமை விடுறது, புதன்கிழமை விடுறது, சாயந்தரம் 7 மணிக்கு வரும் உடம்புல கரண்ட்டு. நாளைக்கு டெஸ்ட். ஸோ what, படிச்சலாம். 2 யூனிட் தான் படிச்சிருப்பேன். 2 யூனிட்க்கு இதுங்கெல்லாம் கொடுக்குற மார்க் எவ்வளோன்னு நினைக்கிறேன்.
3 மார்க் தான் கொடுக்குங்க 2 யூனிட் படிச்சால. நீ மொத்தம் எத்தனை யூனிட் படிக்கணும்? படிச்சு திருப்பி படிச்சுக்கிட்டு இருப்ப, 10:30 மணி ஆகும், 2 யூனிட் தான் முடிச்சிருப்ப, தூக்கம் வரும். அப்ப மனசு சொல்லும் காலையில 3 o'clock, 3 o'clock தூங்கிடுவியா? 3 o'clock கண்ணே முழிக்க முடியாது. 4 o'clock, 4 o'clock எங்க 5:30. ஐயோ 5:30 எழுந்திருச்சு பிரிச்சு பார்த்தா ஏற்கனவே படித்த 2 யூனிட்டும் மறந்து போயிருக்கும். வந்து இங்கே வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு ஃபெயில் ஆயிட்டு ரீடெஸ்ட்டுக்கு. உனக்கு எதுக்கு நாங்கள் திங்கக்கிழமையே சொல்கிறோம் வியாழக்கிழமை டெஸ்ட்டுன்னு? படிக்கிறதுக்கு 4 நாள் வேணும்ன்ட்டு தானே. ஒரு நாளில் படிக்க முடியாதுங்கிறதுனால தான் 4 நாளைக்கு முன்னால் சொல்கிறோம். புரிஞ்சுக்கணும்ல. நான் இந்த பிஸ்னஸ் படத்தை பார்த்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். Stay alert my dear children, like a cheetah. வெற்றி பெற்றவனுக்கும் சாதனையாளருக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிற? வெற்றி பெற்றவன் தன் வெற்றியை கொண்டாடி விடுகிறான். சாதனையாளன் தன் வெற்றியை கொண்டாடுவதே இல்லை, அதை பொறுப்பாக மாற்றிக்கொள்கிறான். It's a responsibility. Parveen Sultana நல்லா பேசுவாங்கன்னா நல்லா பேசுவாங்கன்றது வெற்றி. நல்லா பேசிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அது சாதனை. இந்த நல்லா பேசிக்கிட்டே இருக்கணுங்கிறதுல இன்னொரு ஒரு சாதனை இருக்கு. பேசிட்டு போறவங்க எல்லாம் பேச்சாளர் இல்ல, பேசிட்டு போனதுக்கு அப்புறமா உங்க உள்ள யார் பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் நல்ல பேச்சாளர். இவ்வளவு கஷ்டம் தெரியுமா நின்னு பேசுறது, தொடர்ந்து பேசுறது, சிந்தனைகளை சொல்லிக்கொண்டே இருப்பது. வேற எதுவுமே இந்த மூளைக்குள்ள இல்லைன்னா தான் அது வரும். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிறியா? நீ கேட்டு பாரு, நான் போனதுக்கு அப்புறமா கேட்டு பாரு என்னுடைய ஃபீஸ் என்னன்னு. 1 ஹவருக்கு நான் வாங்குற ஃபீஸ் என்னன்னு பிரின்சிபல் சொல்லுவாங்க. உன் ஊதியத்தை நீ நிர்ணயிக்கலாம். எப்போ வெறித்தனமா நீ அந்த அந்த துறையில் இருந்தால்.